VLAN நெட்வொர்க்னா என்ன? ஆக்சுவலாக VLAN அப்படின்னா ஒரு லோக்கல் ஏரியா நெட்வொர்க்குள்ளே நம்ம விர்ச்சுவலாக கிரியேட் பண்ணுறது. நம்ம ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து எல்லா இடத்துக்குமே நம்ம லேண்ட் கேபிளை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போயிருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல நம்ம லேண்ட் கேபிளை ஒன்றா கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலர் டூலை யூஸ் பண்ணி நம்ம வந்து விர்ச்சுவலாக ஸ்ப்ளிட் பண்ணுவோம். இந்த விர்ச்சுவல் நெட்வொர்க்கிங் கான்செப்டை பயன்படுத்தி தான் கிளவுட் கம்ப்யூட்டிங் ஒர்க் ஆகுது. ஏன்னா அந்த இடத்துல இப்போ அஜூர் எடுத்துக்கிட்டோம், இல்லை ஏடபிள்யூஎஸ் எடுத்துக்கலாம், இல்லை கூகுள் கிளவுட் எடுத்துக்கலாம். ஸோ எந்த கிளவுடாக இருந்தாலுமே அவங்க ஒரு பர்டிகுலர் நெட்வொர்க் கேபிள்ஸை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. பட் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ், நம்மளுடைய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது தனி நெட்வொர்க்காக இருக்கும். இது எப்படின்னா விர்ச்சுவலைசேஷன். இந்த விர்ச்சுவலைசேஷனை பேஸ் பண்ணி தான் ஒரு VLAN network work ஆகுது. இந்த பர்டிகுலர் கான்செப்டில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, VLANனா என்ன, அந்த VLAN எப்படிலாம் ஒர்க் ஆகுது, அண்ட் then VLANோட பர்பஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த VLAN நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு லாஜிக்கல் குரூப் நெட்வொர்க்கு பேர் தான் VLAN அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த லாஜிக்கல் குரூப் அப்படின்னா ஒரு பிசிக்கலாக இல்லாமல் நம்ம விர்ச்சுவலாக பண்ணுறது. நம்ம ஓஎஸ்ஐ மாடல் பற்றி படிச்சிருவோம். இதில் VLAN வந்து எந்த லேயரில் ஆப்ரேட் ஆகுது அப்படின்னா லேயர் டூவில், அதாவது டேட்டா லிங்க் லேயரில். இந்த டேட்டா லிங்க் லேயரில் ஒர்க் ஆகுறதுனால தான் அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லேயே ஸோ இது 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 இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்ண முடியுது. ஸோ ஓஎஸ்ஐ மாடலுக்குள்ளே ஒர்க் ஆகுறதுனால இந்த VLAN ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. அண்ட் VLAN trunking ப்ரோட்டோக்காலில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சிஸ்கோ அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிஸ் வந்து நிறைய வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ விர்ச்சுவலைசேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு டிவைஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே VLAN வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஒர்க் பண்ணுறப்போ இந்த VLANுக்கான ப்ரோட்டோக்காலை கொடுக்கறது இந்த சிஸ்கோ கம்பெனி. அண்ட் then அந்த ப்ரோட்டோக்காலுக்கான பேர் வந்து VLAN trunking protocol அப்படின்னு சொல்லுவாங்க. So I E E eight zero two one Q அப்படின்றது என்னன்னா, ஒரு இண்டஸ்ட்ரி நடக்குது அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நிறைய கேபிள்ஸ் இருக்கும். அந்த நிறைய கேபிள்ஸை வந்து டேக் பண்ணுவாங்க. இந்த டேக்னா நம்ம வந்து ஒரு லேண்ட் கேபிள் இருக்குன்னா அதை orange white orange green white blue blue ஒயிட்னு சொல்லிட்டு நம்ம வந்து கலர் கோடிங்கை ஸ்ப்ளிட் பண்ணுவோம். ஸோ இந்த கலர் கோடிங் ஸ்ப்ளிட் பண்ணுறதுலேருந்து ஸோ இந்த கேபிளில் தான் வந்து இந்த மாதிரியான இன்டர்நெட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணுறதும் இந்த ப்ரோட்டோகாலுக்கு நடுவில் தான். ஸோ இந்த ப்ரோட்டோகால் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சாதான் எதுக்காக நம்ம VLAN segmentation நெட்வொர்க்குள்ளே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு புரியும். ஸோ இந்த VLAN எதுக்காகனா செக்யூரிட்டியை என்ஹான்ஸ் பண்ண. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹேக்கர் வந்து நம்மளுடைய நெட்வொர்க்கை கிராஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட டிவைஸோட போர்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி கிடைக்கிறப்போ நம்ம ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் பறி கொடுக்குற மாதிரி பண்றதுக்கான வேலைகள் செய்யறது தான் இந்த VLAN. உதாரணமாக இப்போ நம்ம கிட்ட நூறு VLAN இருக்கு. இந்த நூறு VLANல ஏதோ ஒரு பர்டிகுலர் VLANோட செக்மெண்ட் அட்ரஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஹேக்கர் உள்ள வந்தாலுமே நம்மளுக்கு அந்த ஒரு VLAN மட்டும் தான் அடி வாங்கும். ஸோ அந்த ஒரு VLANக்குள்ள இருக்கிற டேட்டா மட்டும்தான் கிராஷ் ஆகும். ஸோ இதை நடக்கிறதுனால நம்மளுடைய என்டையர் டேட்டா வந்து போகாமல் இருக்க பார்க்கலாம். ஸோ இந்த VLAN செக்மெண்டேஷன் நம்ம அதிகமாக பிரிக்கிறதுனால அட்டாக்கர்ஸ் உள்ளவே வந்தாலுமே நம்மளுடைய டேட்டாக்கு, நம்மளுடைய செக்யூரிட்டி பர்பஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கை வந்து குறைக்கிறதுக்கான வேலையை செய்யுது. ஸோ VLANை பிரிக்கிறதுனால நம்ம ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட சில விஷயங்களை வாங்கியிருப்போம், இன்டர்நெட்டை வாங்கியிருப்போம். ஸோ பேண்ட்வித்தை வந்து இந்த ரேஞ்சில் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருப்போம். ஸோ இது எல்லாத்தையுமே ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கான வேலைகளை இந்த VLAN மூலியமா செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நூறு எம்பிபிஎஸ் கொண்ட ஸ்பீடில் பேண்ட்வித்தில் நீங்கள் லீஸ் லைன் கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சு பிரிச்சு கொடுக்கலாம். இந்த பர்டிகுலர் டீமுக்கு வந்து பத்து எம்பிபிஎஸ், இந்த பர்டிகுலர் டீமுக்கு இருபது எம்பிபிஎஸ். இப்போ மார்க்கெட்டிங் டீம் நிறைய அப்லோட் பண்ணுவாங்க, அந்த இடத்துல அந்த அப்லோட் ஸ்பீட் அதிகமாக இருக்கணும். ஸோ அப்லோட் ஸ்பீட் அதிகமாக இருக்கக்கூடிய பேண்ட்வித்தை அவங்களுக்கு நம்ம செக்ரிகேட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ஒரு இடத்துல வர இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுக்குற ஒரு இன்டர்நெட்டை வச்சுக்கிட்டு நம்மளால இங்கே வந்து ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி இந்த ஸ்விட்சில் இருந்து இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ பேண்ட்வித் போகணும் அப்படின்ற மாதிரி நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இந்த பேண்ட்வித்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது மூலயமா நம்மளால பர்ஃபார்மன்ஸை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் then வீலானை செக்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. அதில் காமனான யூஸ் கேஸ் நிறைய இருக்குது. இப்போ டிபார்ட்மெண்டல் செக்மெண்டேஷன் அப்படின்னா ஒரு ஃபினான்ஸ் இருக்காங்க, இன்ஜினியரிங் இருக்காங்க, மார்க்கெட்டிங் இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு செக்மெண்ட் பண்ணி செக்மெண்ட் பண்ணி கொடுக்கறது, அதுக்கேற்ற மாதிரியான பாலிசி கொடுக்கறது. இப்போ கெஸ்ட் நெட்வொர்க் ஐசோலேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே வெளியிலிருந்து யாராவது வந்து ஒருத்தர் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நம்மளோட நெட்வொர்க்கை ஆக்சஸ் பண்ணுற ஃபுல் பர்மிஷன் கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த இடத்துல கெஸ்ட் நெட்வொர்க் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சிங்கம் படத்தை பார்த்துக்கலாம். சிங்கம் த்ரீ கரெக்டாக சொல்லணும்னா, ஸோ இந்த சிங்கம் த்ரீல வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் போயிட்டு சூர்யா வந்து ஒய்ஃபை நெட்வொர்க் கனெக்ட் பண்ணுறது மூலயமா ஆக்சஸ் பாயிண்ட்டை பிடிச்சி அந்த நெட்வொர்க்கை ஹேக் பண்ணி அங்கே இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது பாசிபிளான்னு கேட்டால் பாசிபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கம்பெனிக்குள்ளே போகிறோம்னா வெளியிலேருந்து வரவங்களுக்கு கெஸ்ட் நெட்வொர்க் தான் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி கெஸ்ட் நெட்வொர்க் இருந்தது அப்படின்னா அந்த கெஸ்ட் நெட்வொர்க்குள்ளே எந்த ஒரு டேட்டாவுமே இருக்காது. நமக்குன்னு ப்ரைவேசியான ஒரு லைனை கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். அந்த இடத்துல ஒன்றுமே இருக்காது, வேறு இன்டர்நெட் இருக்கும். ஸோ கெஸ்ட்டுக்கு நம்ம என்ன ஆக்சஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது மட்டும் தான் இருக்கும். ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கம்பெனி கெஸ்ட் நெட்வொர்க் கூட இல்லாமல் கம்பெனியோட மொத்த டேட்டாவும் இருக்கிற நெட்வொர்க் ஒரு கெஸ்ட்டுக்காக கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ சிங்கம் படத்தில் இந்த ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. கெஸ்ட் நெட்வொர்க் தான் இந்த வீலான செக்மெண்ட் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்ணுறது மூலயமா இந்த செக்மெண்டேஷனை பிரிக்கிறது மூலயமா நம்ம செக்யூர்டாக இருந்துக்கலாம். விஓஐபி நெட்வொர்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம கால்ஸ் எல்லாம் பேசுகிறோம். இந்த கால்ஸ் எல்லாம் நம்ம வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடருக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையுமே அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே வந்திருப்போ ஸோ இந்த இன்டர்நெட்டை நம்ம யூஸ் பண்ணி நம்ம நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து கால்ஸ் ஃபெசிலிட்டியுமே கொடுப்போம். இதை தான் இன்டர்காம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டர்காமுக்கு வாய்ஸ் VLAN அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் விஷயத்தை நம்ம கொடுத்தாகணும். இந்த வாய்ஸ் VLAN நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கால் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான அந்த ஒரு செக்மெண்டேஷனை பிரித்து கொடுக்கணும். ஸோ எல்லாருக்குமே நம்ம வாய்ஸ் கால் கொடுக்க மாட்டோம். ஸோ பெரிய பெரிய மேனேஜர்ஸ், ஸோ இல்லைனா ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் ரெண்டு ஃபோன் அப்படின்ற மாதிரி டெலிஃபோன்ஸை வந்து ரொம்ப ஸ்பெசிஃபை பண்ணி தான் வைப்போம். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் இந்த VLAN மூலயமா நடக்கும். சர்வரில் செக்மெண்டேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த VLAN segmentation ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா, ஸோ இப்போ சர்வர் இருக்குன்னா அந்த சர்வரை வந்து எல்லாருக்குமே ஆக்சஸ் கொடுத்துட மாட்டோம். அண்ட் then ஒரு கிரிட்டிக்கல் சர்வராக இருக்குன்னா அதை வந்து ஒரு சர்வர் டீமோ இல்லை மேனேஜ்டு ஆக்சஸ் கொண்ட ஒரு பர்டிகுலர் பீப்புள்ஸ் மட்டும் தான் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சிருப்போம். பேசிக்காக VLAN அப்படின்றது ஒரு ஆக்சஸ் ப்ரொவிஷனிங்கை மாற்றி மாற்றி கொடுக்கறது தான். VLAN கான்ஃபிகரேஷனில் நம்ம சில விஷயங்களை பார்க்கணும். சிஸ்கோ தான் இருக்கிறதுலே ஒரு டாப்பான கிரியேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த டாப்பான கிரியேட்டர் அப்படின்றது இந்த VLAN segment பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர்ஸ், ஹார்ட்வேர்ஸ் இது எல்லாத்தையுமே பிரித்து கொடுக்கறது இந்த சிஸ்கோ வந்து நிறையவே பண்ணுறாங்க. VLAN tagging அப்படின்றது நம்ம போர்ட்ஸை வந்து டேக் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஒரு மொத்த VLANக்கு நடுவில் வந்து ஒரு பர்டிகுலர் VLAN segmentation கொடுக்கறது தான் இந்த VLAN tagging அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ப்ரோட்டோகால் வச்சுருப்போம். ஸோ இந்த வெரிஃபிகேஷன் அப்படின்றது எதுக்காக யூஸ் ஆகும்னா, நம்ம ஜிமெயில் ஆக்சஸ் பண்ணும்போது எப்படி லாகின் பண்ணப்போ நம்ம பாஸ்வேர்ட் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் இருக்கும். The same thing VLAN configure பண்ணுறப்பவும் நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் ஐபி, இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டுக்கு மட்டும் இந்த ஆக்சஸ் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இன்கேஸ் அது இல்லை அப்படின்னா இந்த VLAN போயிடு, அதாவது கெஸ்ட் VLAN போயிடு, இல்லை வந்து ஐசோலேட்டட் VLAN போயிடு அப்படின்ற மாதிரியான டெக்னிக்ஸை நம்மளால் இந்த VLAN கான்ஃபிகரேஷனில் பண்ண முடியும். ஸோ VLAN நம்ம செக்யூரிட்டிக்காக தான் மேக்ஸிமம் பயன்படுத்துகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு டிராஃபிக் நடக்குது அப்படின்னா அதை நம்ம ஃபில்டர் பண்ணணும். அன்ஆத்தரைஸ்டு ஆக்சஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். டெஸ்க்டாப் ப்ரோட்டோக்காலை இந்த VLAN மூலயமா நம்ம டிசேபிள் பண்ணுறது மூலயமா நிறைய அட்டாக்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் then இந்த VLAN நம்ம செக்மெண்டேஷனை நம்ம ப்ராப்பராக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்யூரிட்டி ஆடிட்ஸ் நம்மளே பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா VLAN யார் யாரெல்லாம் இந்த பர்டிகுலர் VLANல யூஸ் பண்ணுறாங்க, இந்த பர்டிகுலர் VLAN வந்து எதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் இன்டர்வல்ல நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உள்ள இருக்கிற ஐடி சப்போர்ட் இன்ஜினியர்ஸே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆடிட் பண்ணுறதுனால யாராவது உள்ள வந்திருக்காங்களா அப்படின்றத வல்னரபிலிட்டியை நம்மளால செக் பண்ணிக்க முடியும். அண்ட் then இது செக் பண்ணுறதுக்காக பெனட்ரேஷன் டெஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணி நம்ம ஸ்கேன் ஸ்கேனை யூஸ் பண்ணுறது மூலயமா நம்ம அந்த அட்டாக்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த VLAN routing மூலயமா தான் நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ லேயர் த்ரீ ஸ்விட்சஸ்னு ஒன்று இருக்கும். இந்த லேயர் த்ரீ ஸ்விட்சஸ்னா ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இன்டர்நெட்டை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஃபயர்வால் இருக்கும். இந்த ஃபயர்வாலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பர்டிகுலர் ஸ்விட்ச் வச்சிருப்போம். இந்த பர்டிகுலர் ஸ்விட்சை தான் நம்ம எல் த்ரீ ஸ்விட்சஸ்ன்னு சொல்லுவோம். இந்த எல் த்ரீ ஸ்விட்சை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். இந்த மேனேஜ்டு ஸ்விட்சஸில் மட்டும்தான் நம்மளால் VLAN segmentation பண்ண முடியும். அன்மேனேஜ் ஸ்விட்சில் கண்டிப்பாக ஒரு இன்டர்நெட் ஒரு நெட்வொர்க்கை நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். பட் வந்து ஒரு மேனேஜ்டு ஸ்விட்ச் இந்த VLAN segmentation கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஸோ இதில் ஸ்டாட்டிக்கான ஐபி வேணாலும் நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும், டைனமிக் ஐபி வேணும்னாலும் நம்மளால் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். பட் ஸ்டாட்டிக் ஐபி வேணும் அப்படின்னா நம்ம வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடருக்கு ஒரு காஸ்ட் கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் then local நெட்வொர்க்குள்ளே நம்ம ஒரு ஸ்டாட்டிக் ஐபி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஒரு பர்டிகுலர் ப்ரோட்டோக்காலுக்கு, அதாவது இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் அட்ரஸில் ஒரு ஒன் நைன்டி டூ அப்படின்ற சீரீஸ்லாம் வருதுன்னா அது வந்து லோக்கல் ஐபி அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ ரவுட்டரை வந்து நம்ம டிராஃபிக்கில் எந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து அந்த விஷயங்கள் என்கிரிப்ட் ஆகி காமிக்கும். இந்த என்கிரிப்ஷனை தான் என்காப்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீலானை நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வரலாம், கனெக்டிவிட்டி இஷ்யூஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நூறு VLAN இருக்குன்னா நம்ம VLAN ஃபிஃப்டீனில் ஒரு யூசருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் கனெக்ஷனை கொடுத்துருப்போம். ஆனால் அந்த யூசரால் அதை ஆக்சஸ் பண்ண முடியாது. அந்த இடத்துல அந்த ஆக்சஸ் கரெக்டாக இருக்கா, ஸோ அந்த யூசருக்கான பர்மிஷன்ஸ் கரெக்டாக இருக்கா, அந்த யூசர் ஐடி கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி நம்ம கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். ப்ராட்காஸ்ட் நடக்கும்போது, அதாவது இப்போது ஹாட் ஸ்டார் இருக்குது, அதில் வந்து நிறைய லைவ் டெலிகாஸ்ட்டை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராட்காஸ்ட் நடக்கிறப்போ நமக்கு வந்து பப்ளிக் வந்து இந்த மாதிரியான ஒரு பர்டிகுலர் வீலானில் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணணும். எனிவே நம்ம எத்தனை மொபைல் டிவைஸில் பார்த்தாலும் அது எல்லாமே ஒரு இடத்துல ஹார்ட்வேரில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அந்த ஹார்ட்வேரில் ஒர்க் ஆகிற விஷயங்களை நம்ம பார்க்குறது தான் இந்த ஹாட் ஸ்டாரில் இல்லை வந்து சோனி லிவ் இந்த மாதிரியான ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒர்க் ஆகுது. ஸோ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த VLAN segmentation ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஒரு நூறு VLAN இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் VLAN ஹண்ட்ரட்ல தான் வந்து பப்ளிக் ஆக்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் VLAN public access கொடுக்கணும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஆக்சஸ் not found, request வந்து not found அப்படின்ற மாதிரி நிறைய எரர்ஸ் வந்திருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இந்த கனெக்டிவிட்டி இஷ்யூ தான். ஸோ ஒரு ப்ராட்காஸ்ட் பெருசாக நடக்குது அப்படின்னாலுமே அந்த இடத்துல ஒரு கனெக்டிவிட்டி இஷ்யூ வரத்தான் செய்யும். ஸோ யூசர் வந்து நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு நடுவில் யாராவது ஒரு ஹேக்கர் இருக்கான், ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் இருக்கான் அப்படின்னா ஸோ அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக, வல்னரபிலிட்டிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த VLAN segmentation ரொம்பவே யூஸ் ஆகுது. அண்ட் then ஃபியூச்சரில் என்ன மாதிரியான VLANலாம் இருக்கும் அப்படின்னா சாஃப்ட்வேர்லேயே நம்ம நிறைய VLAN define பண்ண முடியும். மொத்தமாக ஒரு நெட்வொர்க்கை கொடுத்துட்டு டிஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போவும் அப்படி தான் இருக்குது. பட் வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு பர்டிகுலர் போர்ட்லாம் நம்ம பார்த்து செக் பண்ணி மேனுவலாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேனுவலிசம் இல்லாமல் ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதை ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாம் வந்துடும். அண்ட் நெட்வொர்க் ஃபங்க்ஷனை விர்ச்சுவலைஸ் பண்ணுறது. இப்போ நம்ம எப்படி கிளவுட் கம்ப்யூட்டிங்கில் விர்ச்சுவலைசேஷனாக ஒரு நெட்வொர்க்கை கொண்டு வரமோ அதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். விஎக்ஸ் லேன் ஒன்று இருக்குது. அதாவது விர்ச்சுவல் லேன் வந்து விர்ச்சுவல் லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கை என்கிரிப்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது. இது எதுக்காகனா நம்ம V P N use பண்ணி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து விர்ச்சுவலாக நமக்கு அந்த லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கும் இருக்கணும். அந்த லோக்கல் ஏரியா நெட்வொர்க்குள்ள பர்டிகுலர் விஷயங்களை நம்ம ஆக்சஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே லேயர் டூவில் நடக்கும். இந்த லேயர் டூவில் நடக்கிறப்போ அந்த பர்டிகுலர் விஷயங்கள் என்கிரிப்ட் ஆகி டிகிரிப்ட் ஆனால் மட்டும்தான் நம்மளால் ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியும். ஸோ VLANல மொத்தமாக சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி, ஒரு பர்ஃபார்மன்ஸ், இது ரெண்டும் என்ஹான்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த VLAN மூலயமா பண்ணியிருக்கோம். அண்ட் then இந்த VLAN நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்டடி வேணும். ஏன்னா ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குது, பத்தாயிரம் யூசர்ஸ் இருக்காங்க, அதுக்கு நடுவில் நம்ம நூறு செக்மெண்டேஷனை பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த நூறு செக்மெண்டேஷன் எதுக்கு, என்ன, எங்கே ஒர்க் ஆக போகுது அப்படின்ற என்டையர் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then emerging டெக்னாலஜியும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ VLAN உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும், இதோட கான்செப்ட் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அதுக்கு நான் ஒவ்வொன்றா வீடியோ கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். இது VEP Tech Academy. ஒன்றா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்றா வளரலாம். நன்றி. மறக்காமல் VEP Tech Academy subscribe பண்ணிடுங்க.